பேசுகின்ற அந்த தகவல்கள், இந்த சட்டங்கள் எவ்வாறு அதை நெறிமுறைப்படுத்துகின்றன என்பதையும் இங்கு யாரும் கவனிக்கவில்லை. நன்றி. ஆனால் இது ரெக்கார்டாகும் என்ற நம்பிக்கையுடன் நான் இருக்கின்றேன். இந்த தகவல்கள் நமக்கு இந்த கருத்தியல் சார்ந்த சிந்தனையும் தெளிவுபடுத்துதலும் இப்பொழுது தேவைப்படுகின்றது. சரி, இரு இருக்கட்டும். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வைத்துக்கொள்வோமே, ஒரு தனி மாணவன் கல்லூரியோ ஐடிஐயோ தொழில்நுட்பத்திறனையோ படித்துவிட்டு விவசாய குடும்பத்திலிருந்து வந்தவனாக இருக்கின்ற பட்சத்தில் அவன் நகரத்திற்கு வருகின்ற பொழுது அவனை சார்ந்த எந்த உறவும் இல்லாத பொழுது அவன் தங்கும் விடுதிக்கும் மற்ற விஷயங்களுக்கும் எவ்வாறு அவர்கள் முயற்சி செய்திருக்கின்றார்கள், அதன் பலன் எதிர்பலன் எவ்வாறு இருந்தன என்பது அவர்கள் வாழ்ந்து கடந்திருந்திருக்கிறார்கள். அதே போல் இப்பொழுது பெண் சமுதாயம் என்பது வெளியே வர தொடங்கியிருக்கின்றது. இந்த தீர்ப்புகள் ஒரு தேவை, அனைத்து விதத்திலும் இந்தியர் யாவரும் சகோதர சகோதரிகள் என்ற நாம் பள்ளிகளில் பிரமாணம் எடுத்தும் அதுபோல் சட்டத்தை சரியாக பின்பற்றுபவர்கள் எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கப்படுவார்கள்? தனியாக வருகின்ற பெண்ணை ஒரு ஒருவேளை இந்த மாதிரியான சிக்கல்கள் நம்ம நம்மை சார்ந்த பகுதியில் இந்த மாதிரி ஒருவன் ஒரு ஒரு தெருவில் ஒரு விடுதி இருக்கின்றது என்று வைத்துக்கொள்வோம். அந்த தெருவில் ஏதோ ஒரு இடத்தில் ஒரு ஒரு பையன் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு மனிதர் அங்கே வாழ்வராக கொண்டால் எந்த ஒரு பெ பிங்க வைக்கும் பொழுது அவர்களால் வருகின்ற பிரச்சனை என்ன என்று அங்கிருப்பவர்கள் யோசிப்பார்களே தவிர இந்த பெண்ணுக்கு தெரியாது. இதே போன்று ஒரு ஒரு தீர்ப்பு என்பதும் அந்த செயல்பாடும் என்பதும் நாம் இரு தரப்பிலும் கவனித்து கொள்ள வேண்டியது இருக்கின்றது. அந்த பெண் தன்னுடைய பெண்மையை எந்த இடத்தில் மதிக்கின்றாள், எந்த இடத்தில் அதை உபயோகப்படுத்துகின்றாள் என்பதையெல்லாம் கண்டிப்பாக கவனிக்கப்பட்டிருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. தங்கள் தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. ரெக்கார்ட் ஆகுமா? ரெக்கார்டு எதில் போடன்னு தெரியலையே. இது என்னடா கம்மியாயிருச்சு லைட்டு.
இருபத்தஞ்சி பேராவது வரணும்னு சொல்லியிருக்கான் ஒருத்தன். நான் யாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணல. இப்போ லைவ்னு போகும், யாராவது எடுத்தால் தான் உண்டு. திருப்பி இதை சொல்லணுமா? ஓகே, முதல் பதினஞ்சு இருக்கா பார்ப்போமா?